ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஈஸ்வரனின்_இலக்கணம். சுவாமி, முன் அத்தியாயத்தில் ஜீவசக்தியான வாயுவை ஈஸ்வரன் என்று கற்பித்தீர்கள் அல்லவா? அது எப்படி என்று விவரமாய் சொல்லித் தந்தருள வேண்டுகிறேன். எனில் ஈஸ்வரன் என்பதன் பொருள் பரணசிரேஷ்டன் என்றாகும். அதாவது ஈஸ் கூட்டல் வரன். ஈஸ் என்பது பரணம், அதாவது காப்பாற்றுதல். வரன் என்பது சிரேஷ்டன். அப்பொழுது ஈஸ்வரன் என்பதன் பொருள் பரணசிரேஷ்டன், அதாவது ஆளுவதற்குரியவன் என்றாகிறது. அப்படி நம்மை ஆண்டு கொண்டிருப்பது, அதாவது காப்பாற்றி வருவது யாராகும்? ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவாகும். அந்த வாயு இல்லாமல் இருந்தால் நாம் ஜலபானம் முதலிய ஆகாரங்கள் சாப்பிடவோ, பேசவோ, அசையவோ மற்றும் ஏதாவது செய்யவோ முடியுமா? முடியாது. அது மட்டுமல்ல, சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியன செய்வது ஈஸ்வரன் என்று சொல்லுகிறோம். அது உண்மைதான். அப்படி செய்கிறது ஜீவசக்தியாகிய வாயுவாகும். அதற்கு உதாரணம், இங்கே ஒரு நெருப்பு கனலை கொண்டு வந்து வைத்து அதன் மேல் சிறிது ஓலை சருகுகளை போட்டால் அது தானாகவே எரியுமா? எரியாது. அது எரிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? ஊத வேண்டும். அதை எப்படி ஊதுவது? ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டாகும். அந்த வாயுவினால் என்ன உண்டாயிற்று? அக்கினியினுடைய பிரகாசம் உண்டாயிற்று. அந்த பிரகாசத்தை நீங்கள் காண்பதுண்டோ? காண்பதுண்டு. காணப்படுவதற்கு என்ன உண்டாயிருக்க வேண்டும்? உருவம் உண்டாயிருக்க வேண்டும். வாயுவிற்கு உருவம் உண்டோ? இல்லை. உருவம் யாருக்கு உண்டாயிற்று? அக்கினிக்கு. அக்கினியினுடைய உருவம் என்ன? பிரகாசம். அப்பொழுது பிரகாசமாயிருக்கின்ற உருவத்தை சிருஷ்டித்தது யார்? வாயுவாகும். அப்பொழுது சிருஷ்டிகர்த்தா யார்? ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு. அப்படி வாயுவால் சிருஷ்டிக்கப்பட்ட பிரகாசமாகிய உருவத்தை, அதாவது ஒரு விளக்கில் எண்ணெய் விட்டு திரி வைத்து அந்த திரியை ஏற்றி, அதாவது கொளுத்தி அந்த விளக்கை பெட்டிக்குள் வைத்து பூட்டினால் எரியுமா? எரியாது. காரணம் என்ன? அதன் உள்ளில் வாயு இல்லாததால். அப்பொழுது அது எரிந்து கொண்டிருக்க வேண்டுமானால் என்ன வேண்டும்? வாயு வேண்டும். அப்பொழுது ஸ்திதி செய்வது, ரட்சிப்பது யார்?
வாயுவாகும். எரிந்து கொண்டிருக்கின்ற பிரகாசமான உருவத்தை அணைக்க வேண்டுமானால் என்ன வேண்டும்? வாயு வேண்டும். வாயுவினால் எப்படி அணைப்பது? ஊதி அணைப்பது. அப்பொழுது சம்ஹாரம் செய்வது யார்? வாயுவாகும். அப்பொழுது அவ்விதம் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இவை செய்வது யார்? ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுதான் என்று வெளிப்படுகிறது. ஆத்ம வணக்கம்.